மார்கழி மாதம்னாலே சிறப்பு வாய்ந்த மாதம். அதில் விநாயகரை வழிபாடு பண்ணுறதுக்கும் ஒரு சிறந்த மாதம்னா வந்து அது மார்கழி மாதம்தான். அது என்ன, பெண்கள் வந்து இந்த வழிபாடு ஒரு எளிமையான வழிபாடு, இது பண்ணுறனால என்னென்ன பலன் கிடைக்கி, நம்ம கேட்டதை எப்படி உடனே விநாயக பெருமான் தருவார் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் என் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விநாயக பெருமானை மாதிரி ஒரு எளிமையான தெய்வம் வந்து கிடையாது. அவர் சாணத்தில் பிடிச்சி வச்சாலும் பிள்ளையார் தான், மஞ்சளில் பிடிச்சி வச்சாலும் பிள்ளையாராக மாறிடுவார். அதுதான் அவரோட தனி சிறப்பே. அப்படி இருக்கிற விநாயகரை வந்து இந்த மார்கழி மாதத்தில் முன்னாடி காலத்துலலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அரச மரம் அந்த மாதிரி மரத்துக்கடியில் இருக்கிற பிள்ளையாருக்கு வந்து பெண்கள் எல்லாரும் தண்ணி எடுத்துகிட்டு வந்து காலையிலே இறைச்சி சாமி கும்பிட்டுட்டு போவாங்க. இப்போவும் சில கிராமங்கள்லாம் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் நிறைய இடத்துல அந்த மாதிரி விநாயகருக்கு அபிஷேகம் நம்மளே பண்ணுற மாதிரி வாய்ப்பு வந்து கிடைக்காது. அப்படி இருக்குது, கிடைக்கும், பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பெரிய கோவில் தான் போகணுன்னு கூட இல்லை. ஊரில் இருக்கக்கூடிய நம்ம ஊர் பிள்ளையார் கோயிலுக்கு வந்து உங்களால் அப்படியே அபிஷேகம் பண்ண முடியும்னா தாராளமாக பண்ணுங்க. அதில் அவ்வளோ ஒரு பலன் இருக்கும். அப்படி நம்ம இந்த மார்கழி மாதத்தில் காலையிலே எந்திரிச்சு போய் அப்படி இருக்கிற விநாயகருக்கு வந்து நம்ம கையாலே ஒரு 5 குடம் 7 குடம்னு தண்ணி எடுத்து எத்தனை குடமோ நம்ம வேண்டுதலை பொறுத்து எடுத்து ஊற்றி அபிஷேகம் பண்ணி வேண்டிட்டு வரும்போது அது வந்து கண்டிப்பாக நடக்கும். இது வந்து தொடர்ந்து பண்ணணும்னு கூட கிடையாது, ஒரு நாள் பண்ணாலே போதும், ரொம்ப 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 பலன் அதிகம். பிள்ளையாரை வந்து இப்படி வழிபாடு பண்ணிட்டு அவருக்கு ஒரு செம்பருத்தி பூவும் தேங்காய் எண்ணெயில் வந்து ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சு நீங்கள் வணங்கிட்டு வாங்களேன், நீங்கள் கேட்டதுக்கும் மேலேயும் கொடுப்பாரு நம்மளுடைய விநாயக பெருமான். அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்தது. ஆனால் இப்போது இந்த மாதிரிலாம் என்னால் பண்ண முடியாது, எங்களுக்கு அப்படி கோவில் இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து எந்த கவலையும் படாதீங்க. வீட்டில் குட்டியாக பிள்ளையார் சிலை இல்லாத வீடே இருக்க முடியாது. எப்படியாவது நம்ம ஒரு குட்டியாக ஒரு சிலை வச்சுருப்போம்ல, அந்த சிலையை எடுத்து நீங்களே ஒரு நல்ல தண்ணி எடுத்து அபிஷேகம் நான் வந்து அப்படி பண்ணுறதா நினச்சிட்டு பண்ணுறேன், பிள்ளையாரப்பா ஏற்றுக்கோங்க எங்களோட அபிஷேகத்தைன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து 3 தடவை ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு செம்பருத்தி பூ வச்சு அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி உங்கள் வேண்டுதலை வேண்டிட்டு வாங்க, கட்டாயம் நடக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லானது விநாயக பெருமானை வந்து வேண்டுறது வந்து எவ்வளோ எளிமையோ அதே மாதிரி அவ்வளோ சீக்கிரமாக நமக்கு பலனும் கொடுப்பாரு. ரொம்பவே எளிமையான பூஜை தான். இதை நீங்கள் தொடர்ந்தும் பண்ணலாம், இல்லை சதுர்த்தி நாளில் சங்கடஹர சதுர்த்தி நாளில் மட்டும் பண்ணலாம், இல்லைனா இந்த மார்கழி மாதத்தில் ஒரு நாள் எடுத்துக்கோங்க, இல்லைனா வந்து ஒரு மார்கழி மாதம் முழுவதும் நான் இப்படி பண்ணுறேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு கொஞ்சமாக ஒரு அருகம்புல்லும் 1 ரூபா காயினையும் இது கூட வச்சு நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். இதே மாதிரி எளிமையான ஆன்மீக தகவலுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.